தமிழ்நாடு பத்திரம் நகல் எழுதுவோர் சங்க மாவட்ட பொதுக்குழு கூட்டம் இன்று கோவை புளியகுளம் பகுதியில் நடைபெற்றது. இதில் கோவை மாவட்டத்தின் செயலாளராக உமாபதி தேர்வு செய்யப்பட்டார். கோவை புளியகுளம் பகுதியில் இன்று தமிழ்நாடு பத்திரம் நகல் எழுதுவோர் சங்க மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் வாயிலாக மாநில தேர்தல் ஆணையர் கோவை மாவட்ட புதிய நிர்வாகிகளை அறிமுகம் செய்து வைத்தார். சுமார் பதினேழு நிர்வாகிகளை அறிமுகம் செய்து வைத்தவர் கோவை மாவட்ட செயலாளராக உமாபதி, மாவட்ட தலைவராக ஈஸ்வரன், மாவட்ட பொருளாளராக பாபு என்கின்ற விஜய் ராகவன் ஆகியோரை அறிமுகம் செய்து வைத்தார். முன்னதாக மாநில தலைவர் பத்மநாபன் சங்க கொடியேற்றி வைத்தார். மேலும் சங்கத்தின் சார்பாக அரசுக்கு பத்திரம் நகல் எழுதும் கட்டணத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிகழ்வில் மாவட்ட தணிக்கையாளர் சிவக்குமார், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரஞ்சித் பிரபு, மகளிரணி மாவட்ட நிர்வாகி முருகேஸ்வரி, லில்லி, சிங்காநல்லூர் கிளை மாவட்ட பிரதிநிதி மணிகண்டன், சூலூர் கிளை தலைவர் சாந்தி, மாநில பொதுச் செயலாளர் கண்ணன், மாநில பொருளாளர் முத்துக்குமார், மாநில செயல் தலைவர் முருகேசன், மாநில அமைப்பு செயலாளர் சஞ்சீவி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். தமிழ்நாடு பத்திரம் நகல் எழுதுவோர் சங்க மாநில பொதுச் செயலாளர் கண்ணன், மதுரை. இன்று கோவை மாநகரில் புளியங்குளத்தில் கோவை மாவட்ட பொதுக்குழு சீரும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதில் எங்களது மாநில தலைவர் திரு எஸ் பத்மநாபன், நான், மாநில பொருளாளர் ராமநாதபுரம் முத்துக்குமார், மாநில செயல் தலைவர் ராமநாதபுரம் முருகேசன், மாநில அமைப்பு செயலாளர் கரூர் சஞ்சீவி, மாநில இணை பொதுச் செயலாளர் திருப்பூர் இரா குணசேகரன் மற்றும் மாநில முன்னாள் அமைப்பு செயலாளர் காஞ்சிபுரம் சிதம்பரநாதன் மற்றும் இதர மாநில நிர்வாகிகளான திருப்பூர் ராமச்சந்திரன் என்ற பாபு மற்றும் இதர நிர்வாகிகள் கனியூர் கணேசன், திருப்பூர் பத்மா, திருப்பூர் பஞ்சவர்ணம், பொள்ளாச்சி நாகேஸ்வரி ஆகியவர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்வில் எங்களுடைய சங்க கோரிக்கைகளை ஏற்கனவே பலமுறை வந்து தமிழ்நாடு அரசில் கோரிக்கை வைத்துள்ளோம். முக்கியமாக ஆவண எழுத்தர் தேர்வு கடந்த இருபத்தாறு ஆண்டுகளாக நடத்தப்பெறாமல் உள்ளது. அதற்கான அதற்கான அரசாணை பிறப்பிக்கப்பட்டு இரண்டு ஆண்டுகள் முடிவுற்றாயிற்று. அதனை விரைவில் நடத்துமாறும், ஆவண எழுத்தர் எழுத்துக்கூலி எழுத்துக்கூலி உயர்வு இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு நிர்ணயிக்கப்பட்டது. அதனை தொடர்ந்து உயர்த்தி தருமாறும் கோரிக்கை வைத்துள்ளோம்.
சார், அரசுக்கு எந்த மாதிரியான கோரிக்கை?
ஆவண எழுத்தர் தேர்வை வந்து விரைவில் நடத்தி உரிமம் உள்ள தகுதியான நபர்களுக்கு உரிமம் வழங்குவதற்கு ஏற்பாடுகள் பண்ண சொல்லியிருக்கிறோம். அதேமாதிரி ஆவண எழுத்தர்களுக்கான எழுத்துக்கூலியை வந்து இப்ப தற்சமயம் வந்து குறைஞ்சபட்சம் ஐம்பது ரூபாயும் அதிகபட்சம் நானூறு ரூபாயும் உள்ளதை குறைந்தபட்சம் எழுநூத்தி ஐம்பது ரூபாயும் அதிகபட்சம் பத்தாயிரம் ரூபாயும் உயர்த்துவதற்கு மாநில சங்கம் கோரிக்கை வைத்துள்ளது.